நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர் ஒருத்தவங்க இரண்டாயிரம் ஜிஞ்சுவா விதைக்கரணை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியான கரணையாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா தொண்ணூறு நாள் முதிர்ச்சி அடைந்த கரணைகளை தான் நம்ம வந்துட்டு வெளியில் கொடுத்துட்ருக்கோம். இப்போது அத்தி இலையை வச்சு நம்ம பேக் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர் லாஸ்ட்டு யார்ட்டையோ ஒருத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. அது வந்து அவங்க கைக்கு வரும்போது ரொம்ப காஞ்சி போய் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா அத்தி இலையில் வச்சு பேக் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலாக நம்மளுடைய கரணைகள் வந்து ஒரு கொரியரால் டிலே ஆனாலும் உங்கள் கைக்கு வரும்பொழுது வேர் விட்டு வேணால் வருமே தவிர காஞ்சிலாம் வராது. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாகவும் தண்ணியில் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே நம்ம தண்ணியில் நனைச்சி தான் அனுப்புகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி விதைக்கரணைகள் வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தரமான விதைக்கரணை அனுப்பி வைக்கிறோம். ஆடு மாடுக்கு ஒரு மிகச்சிறந்த பசுந்தீவனம் அப்படின்னாக்கா ஜிஞ்சுவா தான். நீங்கள் எல்லாருமே வாங்கி பயன்பெறுங்க. இந்த மாதிரி நம்ம தெளிவாக பேக் பண்ணி கொரியர் போட்டுட்ருக்கோம். இப்போ இது யா எங்கே போகுது அப்படின்னாக்கா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நண்பர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக் தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும்னாக்கா கால் பண்ணுங்கள். Thank you.